MERCURY channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். நம்ம நிறைய இன்டர் கண்ட்ரி மேரேஜ் எல்லாம் பார்த்துருக்கோம். நம்ம நாட்டுல இருந்து வேற கண்ட்ரியில கல்யாணம் பண்ணவங்க இல்லை வேற வேற கண்ட்ரிஸ் கல்யாணம் பண்ணவங்க இன்டர்வியூஸ் வந்து பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அது போல ஒரு இன்டர்வியூ தான். ஆனா ஒரே ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னா, ஆப்பிரிக்கன் மெட் ஈரோடு, ஆப்பிரிக்காவை சேர்ந்தவரும் ஈரோடு பொண்ணும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஹாய், வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
என் பேர் பிரியங்கா.
Olivier.
Okay.
நான் வந்து Erode. What is your native?
Rwanda.
Uganda,
Kigali.
Rwanda.
Rwanda.
Rwanda, Uganda இல்ல Rwanda, right?
Rwanda. நாங்க ரெண்டு பேரும் வாக்ல தான் மீட் பண்ணிக்கிட்டோம். நாங்க இங்க போலாண்டுக்கு வந்து மாஸ்டர் படிக்கிறதுக்காக வந்தோம். இவங்க வேற சிட்டில இருந்தாங்க, நான் வேற சிட்டில படிச்சுட்டு இருந்தேன். படிச்சு முடிச்சுட்டு ரெண்டு பேரும் வந்து ஒரே வாக்ல ஜாயின் பண்ணோம். அப்போ கோவிட் டைம்ன்றனால ஃபர்ஸ்ட் வந்து ஜூம் மீட்டிங்ல தான் வந்து கனெக்ட் ஆனோம். ஒரு வாக் ரிலேட்டடா பேசுறதா இருக்கட்டும் அந்த மாதிரி. அப்பவே அவங்க வந்து கொஞ்சம் ஃபன்னியா அந்த மாதிரி இருப்பாங்க. இப்ப நம்ம கிளாஸ்லயே வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப ஜோவியலா இருக்கிற பர்சனை பிடிக்கும்ல, எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு அந்த மாதிரி இருக்கிற கேரக்டர். அதுக்கப்புறம் நாங்க வந்து சரி வாக்குக்கு வந்து சரி எல்லாரும் ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு சொல்லி வர சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்க ஆஃபீஸ்க்கு ஆனதுக்கு அப்புறம் வந்து மீட் பண்ணி பேசி அதுக்கப்புறம் இவங்க எப்பயுமே சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அந்த ஒரு கனெக்ட் தான் ஆச்சு.
How you fell in love with the Indian girl?
Because Indian சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். So no, because she is very beautiful first.
First நீங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வந்து படிச்சீங்க, ஜூம் மீட்டிங்ல பாத்தீங்க, தென் ஒர்க் பண்ணீங்க, எல்லாமே சொன்னீங்க. பட் எப்போ வந்து ஓகே இந்த பர்சன் தான் நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு யோசிச்சீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து நாங்க ரெண்டு பேரும் டாம் அண்ட் ஜெரியா தான் இருந்தோம். சண்டை தான் போட்டுட்டு இருப்போம். ஏன்னா நான் சம்டைம்ஸ் வந்து ஓகே சர்ப்ரைஸா மீட் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி போகும்போது இவங்க வந்துட்டு கண்டுக்க கூட இல்லை. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்கிட்ட பேசும்போது சரி ஓகே நம்ம பேசும்போது அவங்க கண்டுக்கல அப்படின்னு அப்படிதான் போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இவங்க வந்து மத்த கேர்ள்ஸ் கூடயும் வந்துட்டு நல்லா ஈக்குவலா ஜோவியலா பேசுறது பார்த்துட்டு ஓகே அவங்க வந்து இப்படிதான் எல்லா கூடயும் பேசுறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். ஆனா இவங்க வந்து என்ன சொல்றது ஒரு சின்ன க்ரஷ் மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க வந்து எப்பயுமே நம்ம வந்து ஒரு சின்ன டல்லா நம்ம வந்து ஆஃபீஸ்ல இருந்தாலும் சரி, இல்ல ஒர்க் டைம்ல ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் குடு குடு நான் ஒர்க் பண்ணிக்கிறேன் நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு டைப், சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி. இவங்க தான் ஒரு ஒன் டைம் வந்து கேட்டாங்க, ஓகே திடீர்னு ஆல் ஆஃப் அ சடன் கேட்டாங்க, கூட இருந்தா உனக்கு ஹாப்பியா இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்துட்டு ஆமா அப்படின்னு. அப்புறம் வந்துட்டு அப்பதான் அவங்க வந்து ப்ரொபோஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. அப்புறம் யோசிச்சேன், சரி இவங்க வந்து ஒரு பெட்டர் பர்சனா இருக்காங்க, ஹம்பிளா இருக்காங்க, ஹானஸ்டா இருக்காங்க, ஸோ இதை விட நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்.
நீங்க ஆனா எதிர்பார்த்தீங்களா இவர் வந்து கேட்பாரு? ஏன்னா நீங்க வந்து சொல்றீங்க அவர் என்கிட்ட மட்டும் ஜோவியலா இருக்க, எல்லா பொண்ணுகிட்டயும் ஜோவியலா தான் இருந்தாங்க அப்படின்னு. பட் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா?
ஆஹா, இல்ல, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. Because நான் அது ஒரு ஃபைட்டா கூட போச்சு. Because அவங்க எல்லார்கிட்டயும் ஜோவியலா இருந்தாங்க. நான் வந்துட்டு ஓகே, அப்ப சம்டைம்ஸ் நான் வந்து ஸ்பெஷல் ஃப்ரெண்ட் அப்படின்வாங்க. நான் வந்துட்டு ஓகே, நான் ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்னா அப்புறம் எப்படி எல்லா கூடயும் வந்து நீங்க அதே மாதிரி ட்ரீட் பண்றீங்க அப்படின்னு ஒரு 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 ஃபைட் கூட இருந்தது. ஆனா ப்ரொபோஸ் பண்ணும்போது வந்து எனக்கு ஒரு ஷாக்கிங்கா இருந்தது. அவங்க வந்து நிறைய ரீசன் சொன்னாங்க. நான் உங்ககிட்ட பார்த்த குவாலிட்டி இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வந்து எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியா பழகுவேன். Because அவங்க நேச்சரே அப்படிதான், எல்லாருக்கிட்டையுமே வந்து ஜோவியலா பேசுறது அந்த மாதிரி. பட் ஆனா ப்ரொபோஸ் பண்ணும்போதே நிறைய கண்டிஷன் போட்டேன். அதுக்கெல்லாம் அவங்க ஓகே சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்.
என்னென்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டீங்க?
கண்டிஷன்ஸ் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் லவ் அப்படின்னா மேரேஜ்ல தான் முடியணும். ஏன்னா இப்போ எனக்கு வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை ஒரு ஃபாரினரை மேரேஜ் பண்ணுவேன், பிளஸ் வந்து ஒரு ஆப்பிரிக்கன் அவங்கள மேரேஜ் பண்ணுவேன். நான் என் லைஃப்ல சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஆப்பிரிக்கன்ஸ் அப்படின்னா ஒரு கொஞ்சம் பயம் இருக்கும். அது எனக்கு தெரியல எப்படி மத்தவங்களுக்கு எப்படின்னு. ஏன்னா நான் வந்து இந்த படத்துல பாக்குறது அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். அதை நான் உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். ஆனா இவங்க கிட்ட பேசி பழகும் போது யூரோப்ல இருக்கும்போது கொஞ்சம் ப்ராட் மைண்டட் ஆச்சு, நம்ம நேரோ மைண்டடா இல்லாம. அப்படி இருக்கும்போது சரி, நாங்க கிட்ட கண்டிஷன் போட்டது என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து லவ் அப்படின்னா சரி ஓகே நம்ம வந்து பழகலாம் அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படி கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் லவ்னா மேரேஜ்ல முடியணும் ஃபர்ஸ்ட் திங். நெக்ஸ்ட் வந்துட்டு வந்து சோசியலிசமா பழகிறதுக்காக ஒயின் குடிப்பாங்க அந்த டைம்ல. நான் வந்து சொன்னேன் எனக்கு வந்து நீங்க குடிக்கவே கூடாது அப்படின்னு சொன்னேன். அதையும் ஸ்டாப் பண்றேன் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம்
அவருக்கு புரியுமா நீங்க சொல்றது? ஏன்னா நீங்க பேச பேச அவருக்கு பயங்கரமா ஒரு மாதிரி பிளஷ் ஆகி ஸ்மைல் பண்ணிட்டு இருக்காரு.
அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேர்ட்ஸ் வந்து பிக் பண்ணுவாங்க அப்பப்போ, அதனால புரியும்.
வீட்டுல எப்படி இது கொண்டு போனீங்க? ஏன்னா இது ஈரோடு பொண்ணு, அவர் வந்துட்டு ஆப்பிரிக்கன் அப்படிங்கும் போது நிறைய ஆடன்ஸ் இருக்கும், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அதை எப்படி ஃபேஸ் பண்ணீங்க? என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் நீங்க முத ஃபேஸ் பண்ணீங்க?
இவங்க வீட்டுல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க சொன்ன உடனே அவங்க ரொம்ப ஹாப்பி. Because இவங்க இதுல வந்து அரேஞ்ச்டு மேரேஜ் எதுவுமே கிடையாது. அவங்க லவ் பண்றாங்க, அவங்க சொல்றாங்க வீட்டுல ஓகே அவ்வளவுதான். இவங்க வீட்டுல கேட்டுட்டே இருந்தாங்க யாராவது லவ் பண்றாங்கன்னா சொல்லுன்னு. இவங்க சொன்ன உடனே அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க. என் வீட்டுல சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. Because நான் ஆஃபீஸ் டைம்ல பழகும் போதே வந்துட்டு இவங்க கிட்ட பழகுறேன் அப்படின்னு எங்க அப்பாக்கு தெரியும் போதே எங்க அப்பா ஆல்ரெடி வார்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வந்து ஆப்பிரிக்கன்ஸோட பழகக்கூடாது, அவங்க வந்து சப்போஸ் இப்படி இருந்தா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு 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 மாதிரி ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி. அதனால அந்த மாதிரி வந்து இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தாங்க அந்த டைம்ல. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு இல்ல டாடி இவங்க வந்து நல்லவங்க தான் அப்படி இப்படின்னு நம்ம தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதுல எல்லா இடத்துலயுமே வந்து கெட்டவங்களும் இருக்காங்க நல்லவங்களும் இருக்காங்க தானே எல்லா நாட்டிலயும் அப்படின்னு நான் பேச ஆரம்பிச்சிட்டு இருந்தேன்.
டாடிக்கு அப்பவே கொஞ்சம் வந்துட்டு தெரிஞ்சது, ஓகே இவ வந்து லைட்டா கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறா, எதுக்குன்னு தெரியல அப்படின்ட்டு கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லா வந்து மாப்பிள்ளை பாக்குறது, மாப்பிள்ளைகிட்ட பேச அப்படி அப்படி போயிட்டு இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து சரி நான் சொல்லியே ஆகணும், ஏன்னா ரொம்ப ப்ரெஷர் ஆக ஆரம்பிச்சிருச்சு, சொல்லியே ஆகணும் அப்படின்னு நான் ஒரு நாள் சொன்ன உடனே அவங்க வந்துட்டு நம்பவே இல்லை, நீ பிராங்க் தானே பண்ற, நீ விளையாட தானே செய்யற அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இல்ல டாடி நான் உண்மையாதான் சொல்றேன் அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப, ஏன்னா என் தங்கச்சி வந்து என் கூட ரொம்ப க்ளோஸ், நான் அவளுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். அவ வந்து இவங்க கிட்ட பேசி இவங்க கிட்ட பழகி கேரக்டர் எல்லாம் அவளுக்கு பிடிச்சிருந்தது, அதனால அவ வந்து ஓகே. அப்புறம் ஆனா டாடி வந்துட்டு இல்ல முடியாது, நிறைய அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. சப்போஸ் இவங்க வந்துட்டு உன்னை கடத்திட்டு போய் வேற எங்கேயாவது வித்துட்டாங்கன்னா அப்படின்லாம் வந்துட்டு ரொம்ப அவங்க வந்து பயம் இருந்தது. அவங்க இல்ல முடியவே முடியாது, நீ கிளம்பி வா, நான் வந்து இங்கேயே உனக்கு மேரேஜ் அரேஞ்ச் பண்றேன் அப்படி இப்படின்னு சொல்ல இல்ல வர முடியாது அப்படின்னு ரொம்ப இது பண்ணோடனே டாடி வந்துட்டு ஒரு செகண்ட்ல அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அழுது இங்க வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப இது பண்ண ஆரம்பிச்சோன்னே எனக்கு இல்ல டாடி நான் இவங்களை லவ் பண்றேன், எப்படி நான் வந்துட்டு இல்ல நீங்க சொல்றேன்னு நான் அப்படியே விட்டுட்டு நான் அப்படியே கிளம்பி வர்றது அப்படின்னு சொல்லி நான் அப்படி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு தெரிஞ்சோடனே, நீ இனிமே என் பொண்ணே கிடையாது, நான் தலை முழுகிட்டேன்னு நினைச்சுக்கோ அப்படின்னு, நீ வர்றதா இருந்தா இங்க உடனே வா, இல்லைன்னா நான் என் பொண்ணே கிடையாதுன்ட்டாங்க. அப்புறம் ஒரு 7 months கிட்ட பேசாமலே இருந்தாங்க. நான் மெசேஜ் பண்ணுவேன், அவர் ரிப்ளை பண்ண மாட்டாரு, அந்த மாதிரி இருந்தோம். அப்புறம் நான் சொன்னேன் அவங்க கிட்ட, சரி நம்ம தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் நம்ம மேரேஜ் பண்ண போறோம் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து கல்யாணம் பண்ணலாம், சரி இவங்களோட கசின்ஸ் வந்து இங்க இருக்காங்க, ஸோ அவங்களை கூப்பிட்டு எம்பசியில கல்யாணம் பண்ணலாம், சின்னதா ஒரு கெட் டுகெதர் மாதிரி அப்படின்னு. அப்பதான் வந்து கல்யாணம் பண்ணலான்னு எல்லாம் நாங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க சொன்னாங்க, சரி நீ பேரண்ட்ஸ்ட சொல்லு, எப்படி நீ சொல்லாம திடீர்னு அவங்க ஆல்ரெடி லவ்ன்றதே ஒரு சர்ப்ரைஸ், நீ கல்யாணமும் பண்ணிட்ட அப்படின்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னாங்க. அப்புறம் நான் வந்துட்டு மெசேஜ் பண்ணேன் இந்த மாதிரி அப்பாக்கு கல்யாணம் பண்ண போறோம் அப்படின்னு. அப்புறம் அவங்க வந்துட்டு அவங்க நீ உண்மையாவே வந்து அவங்களதான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கியா கன்ஃபார்மா அப்படின்னு ரொம்ப ரொம்ப அழுதாங்க. அப்புறம் சரி நீ தனியாலாம் வந்து கல்யாணம் பண்ண வேண்டாம், நான் வந்து உன் தங்கச்சியோட நான் வர்றேன், கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டு நாங்க ரிட்டர்ன் போயிடுறோம் அப்படின்னு ஒரு மனவேதனையோடவே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்க சரி அப்பாவும் வர்றாங்க அப்படின்னோடனே நாங்க டேட்டை தள்ளி போட்டோம். கல்யாண டேட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணது எம்பசில. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேசி டேட் தள்ளி போட்டு அப்பாவும் தங்கச்சியும் வந்தாங்க. வந்துட்டு நான் மேக்கப் பண்ற அன்னைக்குதான் வந்து ட்ரையல் மேக்கப் முடிச்ச உடனே கையோட கடகடன்னு ஓடி போனோம் ஃபிளைட் அவங்கள வந்து ரிசீவ் பண்றதுக்கு. அவங்க வந்துட்டு எப்படி அவங்க வந்து பாத்துப்பாங்க பேசிப்பாங்கன்னு எனக்கு ஒரு பயம் இருந்துட்டே இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் அவங்க பார்க்கும்போது. ஆனா அவரும் அந்த ஹேட்ரட வெளியில காமிச்சுக்கல, இவங்களும் அதை காமிச்சுக்கல. ரெண்டு பேரும் வந்துட்டு எப்படி இருக்கீங்க என்ன அப்படின்னு பேசினோம். ஏன்னா கல்யாணம் வந்துட்டு 2 நாள்ல இருந்தது. சோ அந்த வேலையிலே பிஸியா இருந்தோம். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அப்பாவும் தங்கச்சியும் ஒரு 2 மாசம் எங்க கூட தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் பேசி எங்க அப்பா வந்து கொஞ்சம் கொஞ்சமா இவங்க வந்து அப்பா எது சொன்னாலும் கவுண்டர் அடிச்சுட்டு கலாய்ச்சிட்டு அந்த மாதிரி பேசுற டைப்பு. சோ அந்த மாதிரி பேசினா டேடிக்கு அந்த மாதிரி டைப் வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்துட்டு வேஷ்டி கட்டி கொடுக்குறது, எப்படி வேஷ்டி கட்டணும், சம்பளம் கட்டி உட்கார வராது இவங்களுக்கு. சோ அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்து பேசி இவங்க அப்படி வந்து அவங்க ரெண்டு பேரும் இப்ப வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க.
அம்மா அவங்க என்ன சொன்னாங்க?
அம்மா வந்து ஆக்சுவலி நாங்க சின்ன வயசா இருக்கும் போதே டிவோர்ஸ்டு, அவங்க வந்து செப்பரேட்டடு. நாங்க ஒரு 14 இயர்ஸா இருக்கும் போதே அவங்க செப்பரேட்டடா தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட பல வருஷமா கான்டாக்டே இல்லாம இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ரீசெண்டா தான் கான்டாக்ட், அதாவது என்ன ஏது அப்படி பேசிக்கிறதா ஆரம்பிச்சோமே தவிர ரொம்ப என்ன சொல்ற, ரொம்ப இன்வால்வ் கிடையாது. பட் ஆனா எனக்கு எப்பயுமே ஒரு அம்மா அப்படின்ற ஒரு இது இருக்குன்றனால நான் வந்துட்டு அவங்களுக்கு இன்ஃபார்ம் மட்டும் தான் பண்ணேன்.
ஓ ஓகே. அவரோட லைக் அவரோட கல்ச்சருக்கும் நம்மளோட கல்ச்சருக்கும் எது வந்து உங்களுக்கு ஒன்று ரிசம்பிளன்ஸாக இருந்தது? இது சேம் டு சேம் அப்படிங்கிறது என்னென்ன விஷயம்லாம் உங்களால கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது? அவர் எது பயங்கர என்ஜாய் பண்ணது?
அப்படி கல்ச்சர் சேமா கிடையாது அவங்களுக்கு நமக்கு. எல்லாமே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். அவங்க எமோஷனா இருக்கட்டும், கல்ச்சரா இருக்கட்டும், ஃபுட்டா இருக்கட்டும், எல்லாமே டிஃப்ரெண்ட். ஆனா அவங்க அப்பா, அவங்க அப்பா இல்ல அவங்களுக்கு. அம்மா வந்து பேசும்போது அவங்க வீட்டுல வந்து ஒரே ஒருத்தவங்க மட்டும் தான் இங்கிலீஷ் பேசுவாங்க. அவங்க தங்கச்சி, அவங்க கிட்ட நான் பேசுவேன். அவங்க அம்மா வந்து பேசும்போது அவங்க எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி என்கிட்ட பேசுவாங்க. அப்படிதான் நான் வந்து அவங்க வீட்டுல கம்யூனிகேட் பண்றது. அவங்க வந்து பேசுற லாங்குவேஜே வேற.
என்ன லாங்குவேஜ் பேசுவாங்க?
சோ அப்படி அவங்க வந்து கின்யா ருவாண்டா அப்படின்ற ஒரு லாங்குவேஜ் பேசுவாங்க.
Kenya
Rwanda.
Kenya Rwanda. Fine fine.
So அந்த லாங்குவேஜ் தான் இவங்க பேசுவாங்க. சோ அப்படி இருக்கும்போது அவங்க அம்மா வந்து எப்பயுமே உங்களுக்கு அட்வைஸ் பண்றது என்னன்னா, பொம்பளை பிள்ளைய வந்து அடிக்க கூடாது, பொம்பளை பிள்ளைனாலே வந்து கை படவே கூடாது, எப்பவுமே ரெஸ்பெக்ட்ஃபுல்லா நடத்தணும். அந்த மாதிரி ஒரு டைப். அவங்க அபியூஸ்ஃபுல்லா பேசவும் கூடாது. இந்த ரெண்டு இதை மட்டும் அவங்க அம்மா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அவங்க கிட்ட. அந்த விஷயத்துல எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. Because அவங்க அம்மா மட்டும் கிடையாது, அவங்க அங்கிள், அவங்க யார் பேசினாலுமே இந்த ரெண்டு விஷயத்த மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லிட்டே இருப்பாங்க. நம்மளோட இதுல வந்துட்டு இந்த மட்டும் நம்ம பண்ணக்கூடாது என்னைக்குமே ஒரு ஆம்பளையா இருந்தா அப்படின்றது மட்டும். சோ இது மட்டும் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அது அந்த விஷயம். மத்தபடி எந்த கல்ச்சருமே வந்துட்டு எதுவுமே வந்துட்டு சேமா கிடையாது. Culture is there any culture like same to India?
Oh, totally different.
Completely டிஃப்ரெண்டா இருக்கும். இன்ஃபேக்ட் என்னன்னா, இவங்க நாட்டுல வந்து இவங்க பசங்க தான் டவுரி கொடுத்து பொண்ணை வந்து கட்டிக்கணும்.
அப்படிங்களா?
ஆமா. இவங்க தான் வந்து டவுரி நம்ம தரணும். நம்ம இதுல நம்ம குடுப்போமா? இவங்க இதுல இவங்க தான் தரணும். ஆனா இவங்க கிட்ட கேட்டா இவங்க வந்துட்டு அப்ப உங்க நாட்டுல நீங்க தானே தரணும். அப்ப அதுவே டேலி ஆயிருச்சு அப்படின்னுவாங்க இவங்க.
என்ன மாதிரி எல்லாம் டௌரி? அதாவது இப்ப நம்ம ஊர்ல அப்படிங்கும் போது இதுதான் டௌரி சிஸ்டம்னு நமக்கு தெரியும். நகை கொடுப்பாங்க, இல்ல மாப்பிள்ளைக்கு காரோ பைக்கோ என்ன வேணுமோ அந்த மாதிரி பண்ட பாத்திரம் இதெல்லாம் கொடுப்பாங்க. அவங்க ஊர்ல அது என்ன மாதிரி என்ன விஷயங்கள்லாம் கொடுப்பாங்க, என்ன திங்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, என்னது டௌரி சிஸ்டம்னு அவங்கள பொறுத்த வரைக்கும்?
இவங்க இதுல வந்து டவுரினா ஃபர்ஸ்ட் நம்ம அந்த பொண்ணு பாக்கறதுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு போறோம்ல, அதே மாதிரி இவங்க போவாங்களாம். இவங்க மாப்பிள்ளை சைட்ல இருந்து போகும்போதே வந்து இவங்க ஆடு மாடு இவங்க கிட்ட என்னென்ன இருக்கோ அதுதான் வந்து அவங்களோட வெல்த். ஆடு மாடுங்க கோழிங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுல வந்து கொஞ்சம் எடுத்துட்டு போறது, பிளஸ் அவங்க வீட்டுல இருந்து செய்யக்கூடிய ஃபுட்டு. அப்புறம் அங்க போயிட்டு அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க என்ன வேணும் பொண்ணுக்கு அப்படின்றது. அப்படி இருக்கும்போது அவங்க இவ்வளவு பணம் கொடுத்தாதான் வந்து பொண்ணு நாங்க தருவோம் அப்படி சொன்னாங்கன்னா அது வந்து மாப்பிள்ளையோட ஸ்டேட்டஸ் பொறுத்து. சோ மாப்பிள்ளை வந்து இவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு மாப்பிள்ளைகிட்ட கேக்குறாங்க அப்படின்னா பொண்ணு வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வந்து சொல்லுவாரா, ஓகே என்னால இதுதான் முடியும் அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஓகேவா இருந்ததுன்னா அவங்க டிஸ்கஸ் பண்ணி அவங்க வந்து ஓகே அப்படின்னு முடிவு பண்ணிட்டு பொண்ணு வீட்டுல பணம் ஃபர்ஸ்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான், எல்லாம் கொடுத்து செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து கல்யாண பேச்சே நடத்துவாங்க அந்த மாதிரி.
அதாவது டௌரி வரதட்சணையே வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி கொடுத்துறது, அதுக்கப்புறம் தான் கல்யாணமே பண்ணுவாங்களா? நல்லா இருக்கே. மேரேஜ்க்கு அப்புறம் இந்தியாவுக்கு வந்தீங்களா ஊருக்கு?
வந்தோம் நாங்க. ஒரு போன வருஷம் வந்தோம், மே அந்த டைம்ல என் சிஸ்டரோட மேரேஜுக்காக வந்திருந்தோம்.
அவருக்கு what are the things you love the most in our country?
Food.
Any specific dish?
Yes. I would say like dosa is good, and also min korombe, and samba. Yeah.
<laughs>
Also samba, yeah, and oh, paratha. <laughs> Yeah. So food is amazing.